எல்லா விதமான கர்ம வினைகளும், பிறப்பால் வந்த தோஷம், பிறரால் வந்த தோஷம், கிரகத்தால் வந்த தோஷம், இந்த மாதிரி எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் சிக்கலாக இருக்குதா, பௌர்ணமி அன்னைக்கு பைரவருக்கு இப்போ எப்பவுமே நிரந்தரமான வேலை கிடைக்கலையா, அஞ்சு தீபம் போடுங்க. அஞ்சு தீபமும் பார்த்தீங்க அப்படின்னா Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியவர் மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த பைரவர். பைரவர் அப்படின்னு சொல்லிட்டாவே இந்த கலியுகத்துக்கு அவர் மட்டும்தாங்க ஹெட்டு. காளியும் பைரவரும் தான் அந்த கலியுகத்தை ஆட்டு வந்து ஆட்சி செய்ய போறவங்க. எல்லா விதமான கர்ம வினைகளும், பிறப்பால் வந்த தோஷம், பிறரால் வந்த தோஷம், கிரகத்தால் வந்த தோஷம், இந்த மாதிரி எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் சரி, அதை நிவர்த்தி செய்து தரக்கூடியவர் பைரவர் தான். பொருளாதாரத்தில் சிக்கலாக இருக்குதா, பௌர்ணமி அன்னைக்கு பைரவருக்கு பன்னீரால் அபிஷேகம் பண்ணி, தேன் அபிஷேகம் பண்ணி, செந்தாமரை மலர் சூடி வழிபாடு செஞ்சுட்டு அங்கே அபிஷேகம் பண்ணி கொடுக்கக்கூடிய பன்னீரை கொண்டு போய் வீட்டினுடைய பூஜை அறைகளில் வீடுகள் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் தெளிச்சிட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக பொருளாதாரத்தில் உயர்வு கிடைக்கும். இப்போ எப்பவுமே நிரந்தரமான வேலை கிடைக்கலையா, அஞ்சு தீபம் போடுங்க. அஞ்சு தீபமும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு தனி மண் அகல் விளக்கில் போட்டுருங்க. அதே மாதிரி அஞ்சு எண்ணெய்களை தனித்தனியாக ஊற்றணும். பஞ்ச எண்ணெய்களை கலந்ததை ஊற்றக்கூடாது. நல்லெண்ணெய் தனியாக, தேங்காய் எண்ணெய் தனியாக, விளக்கெண்ணெய் தனியாக, நெய் தனியாக, அஞ்சு எண்ணெய்களை தனித்தனியாக ஊற்றி அஞ்சு திரிகளை போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்து பாருங்க. ஒவ்வொரு அஷ்டமியிலும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்களும் சரியாயிரும். திங்கக்கிழமை நாட்கள் ராகு காலத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு பலன், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செஞ்சீங்கன்னா ஒரு பலன், திருமண தடைக்கு அதுக்கு ஒரு நாளில் செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ஒரு பலன் கிடைக்கும். ஸோ பைரவரை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே சிக்கல் அப்படிங்கிறது வரவே வராது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பைரவர். இவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும், வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு Athi Siddhar TV சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.